அபிராமி அந்தாதி பாடல் 23. இதற்கு நூற்பயன் என்ன சொல்லியிருக்காங்க, மனசஞ்சலம் மறைந்து அமைதி உண்டாக அப்படின்னு சொல்லியிருக்கு. நம்ம எல்லாருக்குமே மனசில் ஏகப்பட்ட கவலைகளும் பிரச்சனைகளும் இருக்கும். அதை தீர்த்து வைக்க அன்னையிடம்தான் போக வேண்டும். அப்படி போகும்பொழுது அந்த அன்னையாகப்பட்டவள் நம் மனசஞ்சலத்தை தீர்த்து மனதை அமைதியாக்குவாள். அதுதான் இந்த பாடல். கொள்ளேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டந்தன்னை விள்ளேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அளிய என் கண்மணியே. இதுக்கு பொருள் என்னன்னாக்க, மூன்று உலகங்களுக்கும் உள்ளேயும் யாவற்றுக்கும் வெளியேயும் என் உள்ளத்திலும் செழுமையாக தோன்றிய பேரின்பமாகிய தேனே, அடியவர்கள் உணர்ந்து களிப்புறும் களிப்பே, எளியவனாகிய என் கண்மணி போன்ற அபிராமி தேவியே, உன்னுடைய சிறந்த திருமேனி கோலமன்றி வேறொன்றையும் மனத்தால் நினைக்க மாட்டேன். நின்னுடைய மெய்யடியார் திருக்கூட்டத்தினின்றும் பிரிய மாட்டேன். பிற சமயங்களையும் விரும்ப மாட்டேன் அப்படிங்கிறது தான்.